தமிழகத்தில் அதிகபட்சமாக வேலூரில் 102.74 டிகிரி, திருத்தணியில் 102.2 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலை பதிவானது. தமிழகத்தில் இன்று மூன்று இடங்களில் வெயில் சதம் அடித்தது. அதிகபட்சமாக வேலூரில் 102.74 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலை பதிவானது. திருத்தணியில் 102.2 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையும், ஈரோட்டில் 101.48 டிகிரி பாரன்ஹீட்டும் வெப்பநிலை பதிவானது. திருத்தணியில் காலை முதல் நண்பகல் வரை மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் இன்று 39 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை என வெப்பநிலை பதிவானது. 102.2 டிகிரி பாரன்ஹீட் அளவு வெப்பநிலையானது திருத்தணி அருகே உள்ள தரணி வராகபுரம் ராகவேந்திரா நகர் வெப்பநிலை மானியில் பதிவானது குறிப்பிடத்தக்கது. இதனால் திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் அவதிக்கு ஆளாயினர். வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட போதிலும் திருத்தணி சுற்று வட்டாரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதேபோன்று திருவள்ளூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, ஆவடி மற்றும் செங்குன்றம் பகுதிகளிலும் வெயிலின் தாக்கம் இன்று அதிகமாக இருந்தது.